நண்பர்களே, நான் இன்று உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லப் போகிறேன். இந்த கதையை கேட்ட நான் மனம் நெகிழ்ந்து போனேன். நீங்களும் இந்த கதையை முழுமையாக கேட்டுவிட்டு என்ன நீங்கள் உணர்ந்தீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். தந்தை இறந்த பின் தன் தாயை கவனிக்க முடியாமல் முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டார் மகன். மனைவியும் வேலைக்கு போவதால் தன் தாயை வீட்டில் கவனிக்க யாரும் இல்லை என்ற காரணத்திற்காக முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டார். மாதத்திற்கு ஒரு முறை தன் தாயை அங்கே சென்று சந்தித்து வந்தார். வருடங்கள் பல கடந்தன. ஒரு நாள் அவருடைய தாய் ரொம்பவும் முடியாமல் இருப்பதாக தகவல் வந்தது. மகனும் உடனடியாக தன் தாயை சந்திக்க சென்று தாய் சாகும் தருவாயில் இருந்தாள். உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என மகன் கேட்டார். இந்த முதியவர் இல்லத்தில் மின்விசிறிகள் எதுவும் இல்லை. காற்று இல்லாமலும் கொசு கடித்தும் நிறைய நாட்கள் தூங்காமல் இருந்திருக்கின்றேன். இங்கு தரும் கெட்டுப்போன சாப்பாட்டை சாப்பிட முடியாமல் பல நாட்கள் சாப்பிடாமல் தூங்கியிருக்கிறேன். எனவே இந்த இல்லத்திற்கு சில மின்விசிறிகளும் சாப்பாட்டை கெடாமல் பாதுகாத்து வைத்திருக்க ஒரு குளிர்சாதன பெட்டியும் வாங்கி கொடுப்பாயா என மெல்லிய குரலில் தாய் கேட்டார். மகன் ஆச்சரியப்பட்டான். பல வருடங்களாக நான் உங்களை பார்க்க வருகிறேன். ஒரு நாள் கூட இப்படி ஒரு குறையை சொல்லவில்லை. இப்போது மட்டும் ஏன் இதை கேட்கிறீர்கள் என கேட்ட மகனின் முகத்தை மெல்ல ஏறெடுத்து பார்த்தாள். மகனே, இங்கு மின் விசிறி இல்லாமல் கொசுக்கடியை தாங்கிக் கொண்டு உறங்குவதற்கு நான் பழகி கொண்டேன். இங்குள்ள பசியையும் துன்பங்களையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் உனது குழந்தைகள் உன்னை இந்த இல்லத்திற்கு அனுப்பும்போது உன்னால் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாது என நினைத்து வருந்துகிறேன். அதனால்தான் இப்போது கேட்கிறேன் என்றார். வாழ்க்கையில் காயப்படுத்தும் விஷயங்களே கற்றுக் கொடுக்கவும் செய்கின்றன. அவனது நெற்றி பொட்டில் டப்பென்று அடித்ததாக அவனும் உணர்ந்தான். நண்பர்களே, படிக்கும் போதே இந்த கதையை கேட்கும் போதே நான் நெகிழ்ந்து போனேன். நீங்கள் எப்படி என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் ந. சே. மோ.